ரிமோட் எடுத்து அடிச்சிங்களே டிவியில, அந்த ஆளு தானே இப்ப அங்க போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா, ரிமோட் இன்னும் என் கையில தான் இருக்கு. அவர்கள் வணங்கும் ராமரே வந்து அக்னி பரீட்சை வைத்திருக்கிறார் அல்லவா? இந்த EVM மெஷினுக்கு கற்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் சோதிப்போம். CAA என்பது உடைய அபத்தம் என்னவென்றால், அது முஸ்லிம்களை தாக்கும் விஷயம் மட்டுமல்ல, என்னுடைய கான்ஸ்டிடியூஷனை தாக்குகிறது. அது
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சந்தர்ப்பம் என்பது ஒன்று இருக்கலாம், வாதம் என்பது தனியாக இருக்க வேண்டும். நமது வாதத்தை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாற்ற முடியாது. அப்படின்னா ரிமோட் எடுத்து அடிச்சிங்களே டிவியில, அந்த ஆளு தானே இப்ப அங்க போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா, ரிமோட் இன்னும் என் கையில தான் இருக்கு. டிவியும் அங்கேயே தான் இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு ரிமோட்டு, நம்ம வீட்டு டிவி. ஆனால் அந்த டிவிக்கான கரண்டையும் ரிமோட்டுக்கான பேட்டரியும் உருவப்பாக்கும் ஒரு சக்தி ஒன்றியத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. இதை நான் இனிமேல் எரிஞ்சா என்ன, வச்சிருந்தா என்ன, அந்த மாதிரி செய்கைகளுக்கு இனி அர்த்தமே இல்லாமல் போய்விடும். நான் ஒரு தனிப்பட்ட மனிதரை என்றுமே தாக்கியதில்லை. மோடி என்பவர் பாரத பிரதமர், மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அவர் இன்னைக்கு இந்த அரங்கத்துக்குள்ள வந்தால் அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய வணக்கங்களை எல்லாம் நான் கொடுப்பேன். அதுக்காக என்னங்க இப்படி எதிர்த்து பேசிவிட்டு அவர் வந்ததும் குனிகிறாருன்னா அது அவருக்கு மனிதனுக்காக செய்யும் அதில்ல, மக்களின் நாயகம் இன்னும் இருக்கிறது என்பதை சொல்வதற்காக அவருக்கு தலை வணங்குவேனே தவிர தன்மானத்தை விட்டு தலை வணங்க மாட்டேன். 70 வருடமாக உங்களுக்கெல்லாம் குழந்தை இங்கே வெள்ளை தாடி வைத்திருப்பவர்கள் எல்லாம் தாடியே முளைக்காத பல் முளைக்காத பிள்ளைகளாயிருந்த காலத்தில் இருந்து சொல்லி சொல்லி சாதியம் பேசாதீர்கள் என்று வளர்த்த குழந்தைகள் தான் இன்று வெள்ளை தலையுடன் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மறுபடியும் சாதி கற்றுக் கொடுக்கும் ஒரு மாபெரும் திட்டத்தை வகுத்துக் கொண்டிருக்கும் ஒரு கட்சியோ திட்டமோ எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை தகர்க்க வேண்டியது என் கடமை.
என்னை கேட்டார்கள், உங்கள் அரசியல், அதாவது ஒரு அரசியல் களத்தில் தன் எதிரி யார் என்பதை முடிவு செய்த பிறகுதான் வெற்றி நிச்சயம். நீங்க அது இல்லாம இப்படி மையம்னு சொல்றீங்களே, அது எப்படி சரியா வரும்? நான் என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து விட்டேன். என் அரசியல் எதிரி என்றென்றும் நினைவு தெரிந்ததிலிருந்து நினைவு போகும் வரை எனக்கு எதிரி சாதியம்தான். அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தாங்க அரசியலுக்கும் மீடியாவுக்கும் PhD எழுதி கொண்டிருக்கும் மாணவர்கள். அவர்கள் கேட்டாங்க, அது அந்த உரையாடலில் வந்த ஒரு பகுதி தான் இது. ஏன் என்னிடம் வந்தீர்கள் என்பதற்கு, அரசியலில் என் ஒரே எதிரி சாதியம்தான் என்று நீங்கள் சொன்ன ஒரே அரசியல்வாதி நீங்கள் தான் என்பதனால் உங்களிடம் பேட்டி கேட்க வந்தோம் என்று சொல்லிவிட்டு, ஏன் அப்படி சொன்னீர்கள்? அப்படி சொன்னால் இந்த சாதி கணக்கெடுப்பை பற்றிய உங்கள் கருத்து என்ன? எடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும், நீங்க எடுக்கணும்னு சொல்ற மாதிரி ஒரு துவனி தெரிகிறது என்றார்கள். எனக்கு இன்னும் யார் விலங்கிடப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும். உங்கள் அமெரிக்காவில் விலங்கு வெளிப்படையாக தெரியும், இங்கே சதைக்குள்ளே இருக்கும். தோல் நிறம் கூட முடிவு செய்ய முடியாது சாதி என்னவென்று. உயர் சாதியில் கருந்தோல் இருக்கும், கீழ் சாதியில் நல்ல சக்கச்சவேன்னு ஆள் இருப்பான், சொல்ல முடியாது, தோலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் அந்த விலங்கு. எனக்கு இந்த கணக்கெடுப்பு எடுத்தா எத்தனை பேர் அதற்கு கீழ் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும், அவர்களுக்காக போராட வேண்டும். அதனால் இந்த கணக்கை எங்கிட்ட கொடு, உனக்கு வேணாம்னா வேணாம், நீ எந்த ஜன்னல் வழியா தூக்கி போட போறேன்னு சொல்லு, அங்க வந்து பொறுக்கிக்க வேணாம் நான். ஆனால் இந்த கணக்கு எனக்கு வேணும். இது என் கொள்ளு தாத்தா போட ஆரம்பிச்ச கணக்கு, இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குன்னே தெரியாது உனக்கு, வெள்ளைக்காரனுக்கே தெரியாது. இப்படி ஒரு ஓட் பேங்க் யாரும் கவனிக்கப்படாமல் சிதறி கிடக்கிறது என்பதை முதலில் கண்டுபிடித்தவர் காந்தியார் தான். இல்ல இல்ல, அது ஓட்டுக்காகத்தான் பண்ணாருன்னு, ஓட்டுக்காகத்தானா அவர் பண்ணாரு? என்னைக்கு அவர் எலெக்ஷன்ல நின்னாரு? நாட்டுக்கு அரசியல் வர வேண்டும், அது இம்பீரியலிசமாக இருக்கக்கூடாது, அது டெமோக்ரஸியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா திட்டங்களும். அவர் செத்தது வந்து முஸ்லிம்களுக்காக போராடி செத்துட்டாருங்க அவரு அல்ல, செக்குலர் இந்தியாவுக்காக குண்டு ஏந்தி செத்தவர் அவர். அந்த செக்குலர் இந்தியாவுக்காகத்தான் நான் எலெக்ஷனில் போட்டியிடவில்லை.
அவ்வளவுதான். எங்க வீட்டு பழைய பொருள்களை எல்லாம் போட்டோ எடுத்து ஒரு பத்திரிகையில போட்டிருக்காங்க, இப்படித்தான் இருக்கு கட்சி நிலைமைன்னு. இந்த போட்டோ எடுத்து போடுறோம். எல்லார் வீட்லயும் பழைய பொருட்கள் இருக்கும். அது போகி வரும்போது என்ன ஆகுங்கிறத பாருங்க. நான் என்ன கேட்பாங்க, நீங்க ஏன் கோயிலுக்கு போறதில்ல, கிரிக்கெட்டு விளையாட போறதில்ல, பண விஷயத்துல நீங்க கிடைக்கிற பணத்தை வாங்கி உள்ள போடுறதில்ல. சீசர் காலத்திலிருந்து அதான் நான் சீசர் விளையாட்டு என்று பத்திரிகை பேட்டியில் ஒன்று சொல்லியிருப்பேன். தங்களுடைய குறைபாடுகள் மக்கள் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு போலி ஜனநாயகத்தை கைப்பாவை ஆக்கி கொண்டு விளையாடிய சர்வாதிகார சீசர்கள் செய்த அதே சூழ்ச்சியைத்தான் இன்று கையாளுகிறார்கள். சர்க்கஸ் மேக்சிமஸ் என்ற ஒரு இடத்தில் கேளிக்கை, தொடர் கேளிக்கைகள் நடந்து கொண்டே இருக்கும். பணம் விட்டெறிவார் எப்ப வேணா அவருக்கு தோணும் போது. அது எல்லாம் என்னன்னா, ஏன் அரசு சரியா நடக்கலைன்னு யாரும் கேட்டக்கூடாது. அந்த மறதி அதுக்கு தான் இன்று கிரிக்கெட் பயன்படுகிறது. நான் கிரிக்கெட்டை குறை சொல்ல, உங்களுடைய மதத்தை கூட நான் கேள்விப்பட பேசல. ஏன்னா நீங்கள்லாம் குழுமுற இடம் அது, நீங்கள் உருகி நெகிழ்ந்து நெக்குருகி நிற்கும் இடம் அது. அந்த இடம் இவர்கள் கையில் போகக்கூடாது என்பதுதான். என் கையில கொடுங்கன்னு நான் கேட்கல, எனக்கு அந்த தேவையில்லாத இடம், உங்களுக்கு தேவையான இடம். இந்த தேர்தலின் முடிவு எப்படி போனாலும் என்று சொல்ல மாட்டேன், இப்படித்தான் போக வேண்டும் என்ற முடிவுடன் தான் இங்கே வந்திருக்கிறேன். அது அப்படி போகும் பட்சத்தில் எப்படியும் நம் குரல் அங்கே ஒலிக்கும். இந்த நிலைமையில் கௌரவமான நிலையில் இருக்கிறது மக்கள் நீதி மய்யம். EVM மெஷின்ல சும்மா சாம்பிளிங் மாத்திரம் பண்ணா போதாது, அதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சாம்பிளிங் கொடுத்தா போதாது, ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரசீது வேணும் என்பதுதான் நம்முடைய வலியுறுத்தலாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் இந்த மெஷின், அதனால இதை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்னோடியாக நின்று தொழில்நுட்பத்தை வரவேற்கும் ஆள் நான்.
அதனால EVM machine வந்து BL Sujatha Rangarajan அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர்களெல்லாம் உருவாக்கிய அந்த மெஷினை ஃபர்ஸ்ட் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இயக்கி காட்டியவர் வந்து சுஜாதா அவர்கள், ரங்கராஜன். அப்போலேருந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிஷினை தப்பு சொல்லாதீங்க. ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் கார் அல்ல, ஓட்டுநர். அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த ஸ்பீடுக்கு மேல போகக்கூடாது அப்படிங்கிற டிராபிக் ரூல்ஸ ஜனநாயகத்தில் நாம் தான் செய்ய வேண்டும். சந்திரசூடு அதற்கு அனுமதி மட்டும் இல்ல, பச்சை கொடி காட்டியிருக்கிறார். கிளம்பு கிளம்புன்னு வீதியில் இறங்கி என்னும் அந்த காந்தியார் குரல் மாதிரி கேட்குது எனக்கு. அது அவர் காந்தியை நம்புறாரா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு கவலையே கிடையாது. அந்த தண்டி மார்ச்சில் எப்படி இறங்கு தெருவில்லைன்னு சொன்னாரோ அந்த மாதிரி தெருவில் இறங்கும் நேரம் இது. அதன் முதல் அடிதான் இந்த எலெக்ஷன். இன்னும் தெருவில் போய் குரல் கொடுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. இந்த எலெக்ஷன் எப்படி நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த EVM மெஷினை என்ன பண்ணணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். அது எப்படி இயங்க வேண்டும் என்பதை மக்கள் தான் சொல்ல வேண்டுமே தவிர அங்க இருக்கிற டெக்னீஷியன் சொல்ல முடியாது. அதற்கான ஒவ்வொரு ஓட்டுக்கான ரசீதையும் நீ கொடுத்தால் இந்த மெஷின், இல்லை என்றால் நீங்க ஏதோ விளையாடுறீங்கன்னு சந்தேகமா இருக்குன்னா அந்த சந்தேகத்தை சொல்வது என்ன தவறு? அவர்கள் வணங்கும் ராமரே வந்து அக்னி பரீட்சை வைத்திருக்கிறார் அல்லவா? இந்த EVM மிஷினுக்கு கற்பு இருக்கிறதா என்பதை நாங்கள் சோதிப்போம். அதுக்கு இணங்க மறுத்தால் உங்கள் காவி தீவிலேயே நீங்கள் இருக்க வேண்டியதுதான். நான் யாரையும் கேள்வி பண்ணல. நான் அதாவது என்ன சொல்லுவாங்க, என்ன நீங்க பிராமண எதிர்ப்பு பேசுவது மாதிரி தெரிகிறது என்ன? பிராமணிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு நான் பேசவே முடியாது. ஏன்னா என் தந்தை அதுதான். புரியுதுங்களா? இதுல எனக்கு ஒளிவு மறைவு ஒண்ணுமே கிடையாது. ஆனால் இந்த சாதிதான் என் எதிரி என்று முடிவு செய்து விட்ட போது இந்த பேச்செல்லாம் எனக்கு தெரியாது, வராது. வட்டார வழக்கு என்பது போல் என் வட்டாரம் இதுதான், இதில் அந்த வார்த்தைகள் இல்லை. எங்கள் வழக்கில் இல்லாத வார்த்தைகளை மீண்டும் புகுத்த பார்க்கிறீர்கள், அது செய்யாதீங்கிறேன். அது வரையிலும் வரும். இதுல என்ன ஆபத்து, நீங்க இப்படி பயப்படுறீங்களே அப்படின்னா, இந்த மாதிரி பயந்தவர்கள் சொல்லை கேட்காமல் தான் ஜெர்மனி பாழடைந்த ஊராக, பாம்பு விழுந்த ஊராக மாறியது. இந்த CAA என்பது உடைய அபத்தம் என்னவென்றால், அது முஸ்லிம்களை தாக்கும் விஷயம் மட்டுமல்ல, என்னுடைய கான்ஸ்டிடியூஷனை தாக்குகிறது. அது அதனால் அது வேண்டாம் என்கிறோம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.